தகவல்கள், விவரங்கள் என்ன?
கனகதாரா, அதாவது தமிழகத்தையே நடுங்க வைத்த சம்பவம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாமக்கல் மாவட்டத்தில் நிகழ்ந்த கிட்னி திருட்டு அப்படிங்கிறது தான். குறிப்பாக 2 மாதங்களுக்கு முன்பாக பாத்தீங்க அப்படின்னா நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் மற்றும் குமாரபாளையம் சுற்றுப்பகுதிகளைச் சேர்ந்த விசைத்தறி தொழிலாளர்களை குறிவைத்து இந்த கிட்னி மோசடியானது நடைபெற்றது. அதாவது கடன் சுமைகளில் தவிக்கக்கூடிய தொழிலாளர்களை குறிவைத்து அவர்களுக்கு கடன் தொகையை சமாளிப்பதற்காக கிட்னியை விற்பனை செய்தால் அதன் மூலமாக 10 லட்சம் ரூபாய் வரை கிடைக்கும் என்று ஆசை வார்த்தைகளை கூறி அவர்களுடைய அடையாளங்களை மறைத்து, அதாவது போலியாக ஆவணங்களை தயார் செய்து அவர்களுடைய கிட்னியை வந்து விற்பனை செய்து கொடுத்திருக்காங்க. ஆனா பாத்தீங்க அப்படின்னா இந்த விற்பனை செய்யப்பட்ட கிட்னி விற்பனை செய்யப்பட்டவர்களுக்கு முறையாக பேசிய தொகை தரப்படவில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழக அரசு ஒரு குழுவை வந்து மருத்துவ குழுவை அனுப்பி ஒரு விசாரணையை மேற்கொண்டது. அதனுடைய விவரங்கள் அறிக்கையாக தயார் செய்யப்பட்டன. இந்நிலையில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையானது தாமாக இவ்வழக்கை விசாரித்து சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்தது. அதன் அடிப்படையில் பாத்தீங்க அப்படின்னா சிறப்பு புலனாய்வு குழுவில் மதுரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அரவிந்த் மற்றும் கோவை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் ஆகியோர் அடங்கிய இந்த சிறப்பு குழுவினர் பள்ளிப்பாளையம் மற்றும் குமாரபாளையம் சுற்றுப்பகுதிகளில் கிட்னி விற்பனை செய்தவர்கள்ட்ட தீவிரமா விசாரணை நடத்தினாங்க. இந்த விசாரணை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா இடைத்தரகராக செயல்பட்ட ஆனந்தன் மற்றும் ஸ்டாலின் மோகன் என்ற 2 பேரையும் வந்து தற்போது கைது செய்திருக்காங்க. இதுல ஆனந்தன் பாத்தீங்க அப்படின்னா திமுக நிர்வாகியா இருக்கிறாரு. 2 மாதங்களுக்கு மேலாக தலைமறைவாக இருந்த அவரை வந்து ஹைதராபாத்ல வந்து கைது பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியாக சிறப்பு புலனாய்வு குழுவினர் வந்து குமாரபாளையம் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்துல வந்து ஆஜர்படுத்தி 2 பேரையும் வந்து தற்பொழுது சேலம் மத்திய சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த கிட்னி விற்பனையில வந்து மோசடியிலும் ஈடுபட்ட இந்த 2 இடைத்தரகர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம் பாத்தீங்க அப்படின்னா நாமக்கல் மாவட்டத்துல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜான் மைக்கேல். கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்கை சிபிஐ விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.